அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் A L P astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது மேச லக்கணம். ஐம்பது வயசு பதினோரு மாசம் ஆறு நாள் ஆயிருக்கு. இந்த உடம்பும் மனசும் அவருக்கு வளர்ந்த மாதிரி ஜாதகருக்கு ஏழ்பு லக்கணம், கன்னி லக்கணம், அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் போகுது. சரி, இந்த மேச லக்கணத்தில் மேச லக்கணம் மேச லக்கணத்திலிருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் பாவமாக ஏழ்பு லக்கணம் செல்வதால் இந்த ஜாதகருக்கு ருண ரோக சத்துரு உபாதைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஏழ்பு லக்கணம் செய்யும். சரி, இதுல இந்த ஏழ்பு லக்கணத்துக்கு அதிபதி யாரு? இந்த ஒன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற புதன். அப்ப ஒன்றாம் இடங்கிறது புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, மரியாதை, குணம் அப்படிங்கிற ஜாத அமைப்புக்கும், பத்தாம் இடங்கிறது தொழில், ஜீவனம், கர்மம், கர்ம செயல்கள், வேலை வாய்ப்பு, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் ஆளாகக்கூடிய இந்த ஜாதகர் எப்பவுமே தொழில் சம்பந்தமான எண்ணங்களோட தான் இருப்பார். சரி, இந்த லக்னாதிபதி எங்க இருக்கு? எட்டாம் பாவத்துல இருக்கு. எட்டாம் பாவத்திலேனா பன்னெண்டாம் அதிபதியான சூரிய பகவானோட சேர்ந்து எட்டாம் பாவத்துல இருக்கிறார். எட்டுல இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஜாதகர் பலகீனமா இருக்காருன்னு அர்த்தம். அப்ப இந்த ஜாதகர் இருக்காது ஒன்று பத்தாம் ஆதிபத்தியம் பெறுகிற புதன் எட்டாம் பாவத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் அவ்வளவு யோகமான சூழல்களை ஜாதகருக்கு வழங்காது. இன்னொன்னு, இந்த ஜாதகர் இயற்கையாவே பெரிய முதலீடுகளை போட்டு லாபம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் இந்த காலகட்டத்தில் வேண்டியதில்லை, செய்யக்கூடாது. அதே மாதிரி பெரிய முதலீடுகள் போடாம போடாமல் சிறிய முதலீடுகள் போட்டு அதுல வரக்கூடிய வருமானங்களை டெய்லி வருமானங்களாக அந்த ஜாதகர் எடுத்துக்கொண்டார் என்றால் ஜாதகத்துக்கு யோகத்தை தந்துவிடும். சரி, அப்ப இந்த டெய்லி வருமானம் என்ன எடுத்துக்கலாம்? டெய்லி வருமானமா காய்கறி வியாபாரம் செய்கிறது, நடமாடும் உணவகம் செய்கிறது, அதே மாதிரி ஆஹ் தள்ளுவண்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தொழில்களை செய்கிறது, வண்டி வாகனம் மூலியமாக எடுத்து சென்று அந்த தொழில் செய்கிறது, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தமான துறைகள், அதே மாதிரி மார்க்கெட்டிங் டீலர்ஷிப் சம்பந்தப்பட்ட துறைகள், இது எல்லாத்தையுமே ஜாதகர் எடுத்துக்கொண்டு பெரிய முதலீடு போடாமல் சாதாரணமான முதலீடுகள் போட்டு டெய்லி வருமானங்களை எடுத்துக்கொண்டார் என்றால் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை வராது. எப்ப இந்த ஏழ்பு லக்கணம், கன்னி லக்கணம், மீன மீன லக்கணம், தனுசு லக்கணம், அதே மாதிரி மிதுன லக்கணம் போகக்கூடிய உபயராசியில் போகக்கூடிய காலகட்டத்துல தொழில் செய்யக்கூடாது என்று ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, அப்ப தொழில் செஞ்சவர்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த ஜாதகர் ஏற்கனவே அஸ்த நட்சத்திரத்துக்கு முன்னாடி ஜாதகத்துல சூரிய பகவான் எங்க இருக்கார் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுல. அப்ப இந்த மூணு வருஷம் நாலு மாசம் அப்படிங்கிற காலகட்டத்துல ஜாதகர் பெரும் பெரும் போராட்டத்துக்கு ஆளாயிருக்கிறார். பெரிய தீவிர கடனும் பிரச்சனைகளும் நோய் நொடிகளையும் வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகளையும் ஜாதகர் இந்த ஜாதக ரீதியாக சந்திச்சிருக்கிறார். ஆனா அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரமான காலகட்டத்துல ஜாதகர் ஏழு எட்டு ஒன்பதுல இருக்கிறார். ஒன்பதுல இருக்கும்போது ஜாதகர் பலமா இருக்கிறாரு. ஆனா இந்த ராகு பகவான் ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருப்பது ஜாதகருக்கு ஓரளவுக்கு நல்ல நிலையை கொடுத்தாலும் ஜாதகருக்கு ஓரளவுக்கு உண்டான யோகங்களை கொடுத்து பெரிய பிரம்ம பிரம்மையான ஒரு இதை கொடுத்து பிரம்மாண்டத்தை பண்ணி அவருக்கு பெரிய அதீதமான ஆசைகளையும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள்ல வண்டி வாகனம் பூமி சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய அதீதமான எண்ணங்களை ஜாதகருக்கு உருவாக்கக்கூடிய ராகுவாக இருக்கிறார். சரி, அதனால இவர் கேட்ட கேள்வி என்ன? ஏற்கனவே மூணு வருஷம் நாலு மாசம் பலமான கஷ்டங்களை அடைஞ்சிருக்கிறார். ஆனா அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் கேட்கிற கேள்வி என்ன? இன்னமும் நான் ரியல் எஸ்டேட் தொழில செய்யலாமா அப்படின்னு கேட்கிறார். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யணும்னா கண்டிப்பா செவ்வாய் முக்கியம். அப்ப செவ்வாய் வந்து எங்க இருக்காரு பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகர் முதலாளியா வாழ முடியுமா? கண்டிப்பாக தொழிலாளியாத்தான் இருக்கணுமே தவிர முதலாளியாக இருந்தார்னா இந்த ஜாதகருக்கு கடனாவோ நோயாவோ வம்பு வழக்காவோ பிரச்சனைகளாவோ ஜாதகர் சந்தித்துக் கொள்வார். சரி, அப்ப ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில்ல சாதாரண அமௌண்ட்டுகளை போட்டு முதலீடுகளை போட்டு டெய்லி வருமானம் பெறக்கூடிய எந்த தொழிலா இருந்தாலும் ஜாதகர் கையில் எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஏழு லக்கணம் போகும் வரை. அப்ப இந்த அஸ்த நட்சத்திர சந்திரன் நல்லா இருக்கிறாரு. ஆனா அதன் பிறகு இந்த குருபகவான் ஜாதகத்துல இங்க இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இந்த அஞ்சுல குரு இருப்பது அந்த கரெக்டா ஒரு மூணு வருஷம் நாலு மாச காலகட்டமும் ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக அமைந்துவிடும். சோ இந்த காலகட்டம் ஜாதகர் இந்த ஏழு இலக்கணம் போகும் வரை ஜாதகருக்கு கூட்டு தொழிலோ பெரிய முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழிலோ அப்படி செய்தார்னால் ஏமாற்றங்களும் அந்த தொழிலில் பிரகாசம் இல்லாம மலிந்து போவதும் அந்த ஜாதகருக்கு லாபம் இல்லாமல் போகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாய்ப்பை தந்துவிடும். சரி, அப்படின்னா இந்த ஏழு பிள்ளக்கணம் இங்க வருதுன்னு வச்சுக்கிடுவோம். இந்த ஏழு பிள்ளக்கணம் இங்க வருது அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துக்குடைய சந்திரன் எங்க இருக்கிறாரு? ஏழு பிக்கு எட்டுல தான் இருக்காரு. அப்ப எட்டுல இருந்தாலும் ஜாதகருக்கு மறைமுகமான வருமானத்தை தந்துவிடும். ஆனா இந்த குருபகவான் வந்து இந்த இடத்துல ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருக்கிறனால இந்த ஏஎல்பிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறனால ஜாதகருக்கு அப்போதுக்கு உண்டான காலகட்டங்கள்ல யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக மாறிவிடும். அப்ப ரியல் எஸ்டேட் தொழில் செய்யலாமா? செய்யலாம். அப்பவும் இந்த பத்து குடை அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் எட்டுல இருக்கிறனால இந்த ஏஎல்பிக்கு எட்டாம் பாவத்துல இருக்கிறனால ஜாதகர் கம்சன் சம்பந்தப்பட்ட துறையிலேயே ஜாதகர் கையில் எடுத்துக்கொண்டார் என்றால் அதுல பெரிய லெவல்ல வீடு, வண்டி, வாகனம், சொத்து பத்தெல்லாம் இவர் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை ஜாதகருக்கு கொடுத்து விடும். சரி, இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய திரு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.